மக்களே கதை தெரியுமா? ஏன் நமக்கே தெரியாம பிக் பாஸ் நடத்திட்டு இருக்காங்கப்பா. ஏன் ஆமா, ஏன் நமக்கே தெரியாம பிக் பாஸ் நடத்திட்டு இருக்காங்க. 2 நாளைக்கு முன்னாடி நாமினேஷன் ப்ராசஸ் எல்லாம் போயிருக்கு. ஏன் உண்மையா 2 நாளைக்கு முன்னாடி நாமினேஷன் ப்ராசஸ் எல்லாம் போயிருக்குது. அந்த ப்ராசஸ்ல என்னன்னா ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து ஏன் நாங்க தான் உழைப்பு போட்டோம், அந்த நபர் உழைப்பே போடல, ஏன் அந்த நபர் வீட்டுல இருக்க தகுதியே இல்லாத நபர்ப்பா அப்படின்ற மாதிரி பயங்கரமா நாமினேட் பண்ணியிருக்காரு. அதை பார்த்தோன்னே எனக்கு சம சிரிப்பு, எனக்கே சிரிப்பு வருதுன்னா அந்த நாமினேஷன்ல மாட்டின நபர் என்ன பண்ணிருப்பாரு, சிரிக்காம இருந்திருப்பாரு. அந்த நபரை சிரிச்சுக்கிட்டே ஏன்டா பிக் பாஸ் முடிஞ்சு 1.5 மாசம் ஆச்சு, 1.5 மாசம் ஆயும் இன்னும் உட்கார்ந்து என்ன நாமினேட் பண்ணிட்டு இருக்கடான்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு ட்விட்டை போட்டு விட்டாங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு கூட கொஞ்சம் சிரிப்பாயிட்டு, என்னப்பா இது திடீர் மோதலா இருக்கே, உண்மையாவே இவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய பகை இருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எனக்கு யோசிக்க தோணுது. ஆனா ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் ப்ரோ, நம்ம நினைச்ச மாதிரியே ஒரு சில விஷயங்கள் நடக்குது. என்னன்னா நம்ம அந்த பிக் பாஸ் முடியும் போதே கடைசி நாட்கள்ல ஒண்ணு சொல்லியிருந்தோம், இருங்க ப்ரோ, டைட்டிலோ ரன்னர் அப்போ இல்ல ஃபர்ஸ்ட் எவிக்டோ ரெண்டாவது எவிக்டோ என்ன இருந்து போனாலும் பிக் பாஸ் முடிஞ்சு வெளியே வந்த பிறகு நீங்க எவ்வளவுக்குள்ள மக்களை சம்பாதிச்சிருக்கீங்க அப்படிங்கறத உண்மையான வெற்றி. நீங்க அங்க வின் பண்றது வெற்றி இல்ல, அதை தாண்டி வெளியே வந்த பிறகு ஒண்ணு இருக்கு, அதுதான் உண்மையான வெற்றி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த உண்மையான வெற்றியை நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருந்தாலுமே ஒரு நபர் மட்டும் இன்னும் உட்கார்ந்து சௌந்தர்யா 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 சௌந்தர்யான்னு சொல்லிட்டு பேசிக்கினே இருக்காரு. எதுக்குன்னே தெரியல. என்ன ப்ரோ, என்ன சொல்ல வரேன்னா ஒண்ணுமே இல்ல ப்ரோ. நேத்து நைட்டு நான் சௌந்தர்யாக்கான ட்விட்டை பார்த்தேன். என்ன ட்வீட்னா, சௌந்தர்யா வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, பிக் பாஸ் முடிஞ்சு 1.5 மாசம் ஆச்சு, இன்னும் உட்காந்து என்ன நாமினேட் பண்ணிட்டு இருக்கீங்களா ஏன்பா அப்படின்னு மாதிரி ஒரு ட்விட்டை போட்டு விட்டுருக்காங்க. அந்த ட்விட்டை பார்த்தா எனக்கு ஒரே கன்ஃபியூஷன், என்ன இது பிக் பாஸ் முடிஞ்சு 1.5 மாசம் ஆகுது, யாருப்பா இன்னும் உட்காந்து நாமினேட் பண்றதுன்னு பார்த்தா நம்ம முத்துக்குமரன் இருக்காருல்ல, நம்ம டைட்டில் வின்னர் முத்துக்குமரன், அவர் வந்து சௌந்தர்யா பார்த்து ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை தான் நம்ம சௌந்தர்யா அவர்கள் மென்ஷன் பண்ணி ஒரு ட்விட்டர் போட்டு விட்டுருக்காங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு சொல்லி தேடி போய் பார்த்தாதான் நமக்கு ஒரு வீடியோ கிளிப்பு கையில கிடைச்சிச்சு நண்பர்களே. ஒரு வீடியோ கிளிப்பு கையில கிடைச்சு. அந்த வீடியோ கிளிப்பை பார்த்தா எனக்கு கூட கொஞ்சம் சிரிப்பு வந்துட்டு, என்ன ப்ரோ சும்மா சும்மா சிரிச்சுனே இருக்கேன்னு கேட்டீங்கன்னா உண்மையாவே உங்களுக்கே சிரிப்பு வரும், வேணா பாருங்க. அப்படி ஒரு சம்பவத்தை நம்ம முத்துக்குமாரன் அவர்கள் பண்ணி வச்சிருக்காங்க. அது என்ன சம்பவம் அப்படிங்கறது ரொம்ப கிளியரா சொல்லிடுறேன். பயங்கரமான உருட்டா இருக்கு நண்பர்களே, பயங்கரமான உருட்டா இருக்கு. அது என்ன உருட்டு அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா சொல்றேன். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தை ஆட் ஆன் பண்ணிக்கிறேன். கர்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கத்தான் செய்யுது நண்பர்களே, சத்தியமா சொல்றேன், கர்மான்னு ஒண்ணு இருக்கத்தான் செய்யுது. நம்ம என்னத்தான் பயங்கரமா ஒருத்தரை பத்தி பேசுறோமோ அதே மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். அந்த மாதிரி ஒருத்தருக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் கிடைச்சிருக்குது. அது என்னங்கிறதும் கடைசியில மொத்தமா சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த சௌந்தர்யா மேட்டருக்கு வரேன், ஓகேவா? முத்துக்குமாரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் முடிஞ்சு வெளியே வந்தோன்னே எல்லாருமே ஒரு இன்டர்வியூ கொடுப்பாங்கல்ல, அந்த இன்டர்வியூ மட்டும் தான் முத்துக்குமாரன் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் எந்த ஒரு ஃபேன் மீட்டுமே இன்னும் வைக்கல. எல்லாருமே பயங்கரமா ஃபேன் மீட் வச்சிட்டாங்க, வெளியே போயிட்டு. ஆனா முத்துக்குமாரனுக்கான ஃபேன் மீட் வந்து இன்னும் வைக்கல. அது எதுக்குன்னு எனக்கே தெரியல. அதை பத்தி நம்ம கடைசி வீடியோல சொல்லியிருந்தோம், இன்னும் ஃபேன் மீட் எதுவும் வைக்கலையப்பா ஏப்பான்னு சொல்லி கேட்டிருந்தப்போ நிறைய பேர் கமெண்ட்ல வந்து போட்டிருந்தாங்க, ப்ரோ அவர் பயங்கரமான பிஸியா இருக்காரு ப்ரோ, பயங்கர பிஸியான ஷெட்யூல்ல போயிட்டு இருக்காரு, அதனால தான் அவர் எந்த ஒரு ஷோக்கும் வர மாட்டேங்காரு, ஃபேன் மீட்டுன்னு வைக்கலன்னு சொல்லிட்டு பயங்கரமா நிறைய பேர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. பார்த்தேன் ப்ரோ, பயங்கர பிஸியா இருக்கு, யூடியூப்ல பயங்கரமா வீடியோ போட்டுட்டு இருக்காரு. பட் அதுவும் ஒரு நல்ல ஒரு வேலை தான், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் இருந்தாலுமே அவர் இன்னும் ஃபேன் மீட் வைக்கல. அது ஏன் அப்படிங்கிறது அவருக்கு மட்டும் தான் தெரியும், நமக்கு தெரியாது, ஓகேவா? அதுக்குள்ள நான் வரல.
சடனா பார்த்தா இப்போ ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு வீடியோ மாதிரி கொடுத்துருக்காரு. அது யாருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம ஜேம்ஸ் வசந்த் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நம்ம முத்துக்குமாரனை கூட்டு ஒரு இன்டர்வியூ மாதிரி எடுத்திருக்காங்க. அதுல வந்து ஒரு கொஸ்டின் ஆன்சர் மாதிரி ஒரு செக்மெண்ட் வச்சிருந்திருக்காங்க. அது வந்து ஆக்சுவலா அவங்களுக்கான ஆடியன்ஸ் வந்து அந்த கொஸ்டினை வாங்கியிருப்பான்னு நினைக்கிறேன். நிறைய பேரை பத்தி பயங்கரமா கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாம் ஓகேவா ஃபீல் ஆச்சு. சௌந்தர்யா பத்தி பேசும்போது மட்டும் நம்ம முத்துக்குமாரன் வந்து கொஞ்சம் ஒரு வித்தியாசமா பேசுன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அந்த ஒரு கிளிப் தான் நேத்துல இருந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. அது என்னன்னா, அது என்ன கொஸ்டின்னா, சௌந்தர்யா வந்து இந்த வீட்டுல தங்க தகுதியே இல்லாத நபர் நீங்க சொல்லுவீங்கல்ல, அது வீட்டுல நீங்க அப்படி சொல்லியிருக்கீங்க, அது பிக் பாஸ் கேட்கும்போது நீங்க அப்படி சொல்லி தான் ஆகணும் அப்படி நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆடியன்ஸ் நாங்களும் நிறைய பேர் அதை ஒத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு இதை கேட்டு நம்ம முத்துக்குமாரன் ஒரு கொஸ்டின் வச்சிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இன்னும் அந்த ஸ்டாண்ட்ல தான் இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வைக்கும்போது முத்துக்குமாரன் அவர்கள் அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஆமா தகுதி இல்ல, உண்மையாவே தகுதி இல்லை தான். என் சைட்ல இருந்து பார்க்கும்போது தகுதி இல்லைன்னு தான் சொல்லுவேன். நான் தகுதி இல்லைன்னு சொல்றதுக்காண்டி வியூவர்ஸும் அப்படி பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. என் சைட்ல இருந்து பார்க்கும்போது சௌந்தர்யா அவர்கள் வந்து இந்த வீட்டில் இருக்க தகுதி இல்லாத ஒரு நபரை தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அந்த வீட்டில் வந்து பல பேர் பல விதமா உழைப்பை போட்டுட்டு பயங்கரமா இது பண்ணிட்டு இருந்தாலும் சௌந்தர்யா அவர்கள் என்ன பண்ணாங்கன்னே தெரியல, ஆனா ரன்னர் அப் ஆயிருக்காங்க. ஸோ எனக்கு தகுதி இல்லாத நபராக தான் ஃபீல் ஆகுறாங்க. ஆனா மக்களுக்கு அப்படி ஃபீல் ஆகணும்னு அவசியம் கிடையாது. மக்கள் ஏதோ ஒன்று பார்த்து ஏதோ ஒன்று பண்ணி ஓட்டுகளை போட்டு தான் ரன்னர் அப் ஆக்கியிருக்காங்க. பட் இருந்தாலும் என் சைட்ல இருந்து நான் சொல்றது தகுதி இல்லாத ஒரு நபராக தான் நான் பார்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. இந்த ஸ்டாண்டை பார்த்தோன்னா எனக்கு செம்ம சிரிப்பு. ஏன்னா இதே முத்துக்குமாரன் அவர்கள் தான் இந்த வீட்டுக்குள்ள இருக்கும்போது பல இடங்கள்ல பல வாட்டி சௌந்தர்யா அவர்களை நான் மிகப்பெரிய காம்படிட்டரா பாக்குறேன், என்னோட டைட்டிலுக்கே சௌந்தர்யா தான் மிகப்பெரிய போட்டியா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பாக்குறேன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா கிட்ட சொல்லியிருக்காங்க. பல பேர்கிட்ட உட்காந்து பேசியிருக்காங்க. இது முத்துக்குமாரன் தான் சொன்னார்ப்ப, நான் சொல்ல. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கும்போது முத்துக்குமாரன் அவர்கள் தான் பல இடத்துல இதை சொல்லியிருந்தாரு. ஒரு நாள் நைட்டு தர்ஷிகா கிட்ட கூட உட்காந்து சொல்லுவாரு, எனக்கு வந்து யாரை பார்த்தாலும் பயமா இல்ல, சௌந்தர்யாவை பார்த்தா மட்டும் பயங்கர பயமா இருக்கு. ஏன்னா அவ என்ன பண்றான்னு எனக்கு தெரியல. ஏன்னா எல்லாருமே ஒரு கேம் ஆடுறாங்க, அந்த கேம் எல்லாம் தாண்டி சௌந்தர்யா ஒரு கேம் ஆடிட்டு இருக்கு. அந்த கேம் எங்க கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது, ஆனா ஆடியன்ஸ்க்கு பயங்கரமா பிடிச்சிருக்குது. அந்த மாதிரி ஒரு கேமை போட்டுட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம சௌந்தர்யா வந்து எல்லாமே பிளான் பண்ணி பண்றா. இந்த வார்த்தைலாம் முத்துக்குமார் அவர்கள் சொன்னது. சௌந்தர்யா அவர்கள் பிளான் பண்ணி பண்றாங்க, எந்தெந்த வாரம் என்னென்ன பேசணும் என்னென்ன மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு சௌந்தர்யா அவர்கள் தெரிஞ்சு ஒவ்வொரு வாரமும் ஒன்னு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கேமை எப்படி ஆடணும்னு சொல்லி சௌந்தர்யாக்கு நல்லா தெரியுதுன்னு சொல்லிட்டு சொன்ன முத்துக்குமரன் இப்போ அதே சௌந்தர்யாவை பார்த்து தகுதி இல்லாத ஒரு நபரை நான் பாக்குறேன், நான் வீட்டுக்குள்ளேயும் அப்படிதான் சொன்னேன், வெளியும் அப்படிதான் சொன்னேன்னு சொல்லி சொல்றாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு சிரிக்கவா அளவான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீங்க தான் சொல்லியிருக்கீங்க வீட்டுக்குள்ள இருக்குமோ அந்த நபரை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, அந்த நபர் தான் பயங்கரமான போட்டியாளராக தெரிறான்னு சொல்லிட்டு, அப்புறம் நீங்களே வெளியே வந்து தகுதி இல்லாத ஒரு நபரை எனக்கு தோன்றாங்க அப்படின்னா அப்புறம் எனக்கு புரியல. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பாயிண்ட் ஆட் பண்ணிக்கிறாங்க, உழைப்பு உழைப்பு உழைப்பு, நாங்க உழைப்பை போட்டோம், நாங்க உழைப்பை போட்டோம். ப்ரோ எல்லாரும் உழைப்பை தான் போட்டாங்க. நீங்க போட்ட உழைப்புக்கு கிடைத்த வெற்றி தான் அந்த டைட்டில். அதே மாதிரி அந்த நபர் போட்ட உழைப்புக்கு கிடைத்தது தான் அந்த ரன்னர் அப். அதை நீங்க கொச்சப்படுத்துற மாதிரி வெளியே வந்து உட்கார்ந்துட்டு தகுதி இல்லாத நபர், தகுதி இல்லாத நபர் அப்படிங்கிறது வந்து ஆக்சுவலா எதுக்குன்னு தெரியல. இதுல ஒரு பாயிண்ட் வர வச்சுக்கிறாங்க, இந்த இடத்த விட்டு தப்பிக்கிறதுக்காண்டி ஒரு டிஸ்க்ளைமர் என்னன்னா, இது வந்து என்னோட பாயிண்ட், இது வந்து எல்லாருக்கான ஒரு பாயிண்டா இருக்கணும்னு அவசியம் கிடையாதுல்லன்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து வேற யாராவது சொன்னா கூட யாரும் இது பண்ண மாட்டாங்க. கண்டிப்பா வேற யாரு இதை சொன்னாலும் அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க மக்கள். ஆனா அந்த ஷோல வின்னர் ஆயிருக்கீங்க நீங்க, அந்த ஷோல அந்த நபர் கூட சர்வே ஆயிருக்கீங்க, அந்த ஷோல அந்த நபரை பார்த்து எனக்கு பயமா இருக்குன்னு பல இடங்கள்ல சொல்லிருக்கீங்க. நீங்க வெளியே வந்த பிறகு இப்படி அந்த அந்த நபர் தகுதியே இல்லாத ஒரு நபரா நான் பாக்குறேன்னு சொல்லி சொல்றது வந்து ரொம்ப தப்பான விஷயமா நான் பாக்குறேன். மட்டும் இல்லாம இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயத்தை சொல்லி ஆகணும். என்னன்னா அந்த ஷோக்கு உழைப்ப போட்டோம் உழைப்ப போட்டோம்னு சொல்றாங்க. எல்லாருமே உழைப்பு போட்டாங்க ப்ரோ, எல்லாருமே உழைப்பு போட்டாங்க, யாருமே உழைப்பு போடாம அங்க இல்ல. ஓகேவா? உழைப்பு போடாம அவ்வளவு நாள் வந்திருக்கவே முடியாது. அப்படி உழைப்பு போட போய் தான் சௌந்தர்யா அவர்கள் வந்து பல நாட்கள் பல நேரங்கள்ல வந்து ஹாட் ஸ்டார்ல லைவ்ல வந்து 24/7 வந்துட்டே இருந்தாங்க. ஏன்னா ஏதோ ஒண்ணு அவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, மக்கள் பாக்குற மாதிரி மக்கள் ரசிக்கிற மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணிட்டே இருப்பாங்க. நீங்க ஒண்ணு சொல்லலாம், பிரா அவங்க பண்றது என்ன ப்ரோ ரசிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஏதோ ஒண்ணு பண்ணாங்கப்பா. இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே என்ன பலவித கேமை போட்டாங்களா என்ன? இல்லவே இல்லை. அதுதான் நான் சொல்லுவேன், எப்பவுமே சொல்றதுதான். இந்த சீசன் 8 பொறுத்த வரைக்கும் ஒரு மொக்க சீசன். அந்த மொக்க சீசன்ல யாரோ ஒருத்தர் லைட் லைட்டா அப்படி மக்களை கவர்ற மாதிரி பண்ண போய் தான் அந்த சீசன் வந்து லைட்டா ரன் ஆச்சு. அப்படி ஏதோ ஒன்று பண்ணி தான் சௌந்தர்யா அவர்கள் வந்து இந்த ஹாட் ஸ்டார்ல 24/7 லைவ்ல வந்து வந்துகிட்டே இருந்தாங்க. நீங்க சும்மா எப்போ லைவ் ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் கண்டிப்பாக அங்கே சௌந்தர்யா இருந்துட்டே இருப்பாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்சு அதிகபட்ச ப்ரொமோல வந்தது சௌந்தர்யா தான். எப்படி அதிகமான ப்ரொமோல வந்திருக்காங்க இந்த மொத்த சீசன் 8ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அவர்கள் தான் அதிகமான ப்ரொமோல வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. நீங்க அந்த கியூட்னஸ் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான் எடுத்துக்கிட்டாங்க. கியூட்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு சர்வே ஆயிட்டாங்களா? கியூட்னஸ் தான் மக்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான் எடுத்திருக்காங்க. அங்க கியூட்னஸ் மட்டும் கிடையாது. கியூட்னஸ் மட்டும் பார்க்க போனா அங்க வந்து எல்லாருமே அழகு தான். ஓகேவா? கியூட்னஸை மட்டும் மக்கள் பார்க்க போறது இல்ல. மக்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் பிடிக்கணும், ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ற மாதிரி. இப்போ இந்த 24/7 லைவ் நீங்க ஓபன் பண்ணி பார்க்கும்போது சும்மா அப்படியே முறைச்ச மணிக்கு உட்கார்ந்து இருந்தாலோ இல்ல யாரையா பத்தி எங்கேயா குறை பேசிட்டு இருந்தாலோ அது மட்டும் மக்களுக்கு பிடிக்காது. ஏதாவது ஒண்ணு பண்ணணும், சும்மா டான்ஸ் ஆடணும், குதிக்கணும், பாட்டு பாட தெரியலனாலும் பாட்டு பாடணும், டான்ஸ் ஆட தெரியலனா டான்ஸ் ஆடணும், அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்க போய் தான் மக்களுக்கு பிடிக்கும். இது ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ தானே. பிக் பாஸ் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ. அந்த ஷோல நீங்க மக்களை எவ்வளோக்குள்ள என்டர்டைன்மெண்ட் பண்ணி மக்களை எவ்வளோக்குள்ள பிடிச்சி இழுக்கிறீங்களோ அவ்வளோக்குள்ள தான் உங்களுக்கான அந்த ஒரு ஓட்டுகள் கிடைக்கும், மக்கள் மத்தியில் ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அதுதான் சௌந்தர்யா பண்ணி இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. அதை பிடிச்சிக்கிட்டு திருப்பி உட்காந்துட்டு தகுதி இல்லை தகுதி இல்லை தகுதி இல்லைன்னு சொல்றது வந்து எந்த வகையில நியாயம்னு எனக்கு தெரியல. அதையும் தூக்கி ஒரு சைடு வச்சிடலாம். இன்னொன்னு கர்மான்னு சொல்லி இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல ஒரு மேட்டர் பேசினது தெரியுமா, கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது என்னன்னா அந்த பிக் பாஸ் ஷோ வந்து இந்த சீசன் 8 வந்து ஸ்டார்ட் ஆகி கொஞ்ச நாள்லயே முத்துக்குமாரன் அவர்கள் வந்து அசீமா பத்தி ஒன்று சொல்லியிருப்பாரு. கண்டிப்பா அது உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அசீமா பத்தி ஒன்று சொல்லியிருந்தாரு. சீசன் 6 பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் வந்து ரொம்ப டாக்ஸிக்கா ப்ளே பண்ணி அந்த சீசனை வின் பண்ணாரு. அவரே வின் பண்ணுமோ நாளா வின் பண்ண முடியாதா அப்படின்ற மாதிரி பயங்கரமா ஒரு பேச்ச போட்டிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்த பிக் பாஸ் முடிஞ்சு வெளியே வந்துமே அசீம்கான ஒரு டாபிக் வந்திருக்கும். ஒருத்தர் வந்து வின் பண்ணாரு, பயங்கரமான டாக்ஸிக் பிளே போட்டு தான் வின் பண்ணாரு. அந்த டாக்ஸிக்கான ஒரு பிளே போட்டு அந்த சீசனை வின் பண்ணாலும் அந்த நபர் இப்போ என்ன பண்றாங்க, ஒண்ணுமே இல்ல, எங்க இருக்காங்கன்னே தெரியல அப்படின்ற மாதிரி பயங்கரமா ஒரு பேச்சை போட்டிருப்பாங்க. அதே ஒரு கொஸ்டின் நான் வந்து திரும்ப கேட்கலான் இருக்கேன். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பிக் பாஸ் முடிஞ்சு எல்லாரும் என்ன பண்ணுவாங்களோ சேம் அதை தான் நீங்களும் பண்றீங்க. அதே தான் இந்த பிக் பாஸ் அப்படிங்கறத வந்து முடிச்சு நீங்க வெளியே வந்தோன்னே ரன்னர் ஆனாலும் சரி வின்னர் ஆனாலும் சரி வெளியே வச்சு உங்களை கொண்டாட போறது இல்லை. அதுக்கப்புறம் நீங்க என்னென்ன பண்றீங்களோ அதை வச்சு தான் மக்கள் வந்து உங்களை கொண்டாடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க யூடியூப்ல வீடியோ போடுவீங்களோ இல்ல பல ஷோ பண்ணுவீங்களோ இல்ல மூவி பண்ணுவீங்களோ அதெல்லாம் உங்க கையில இருக்கு. அந்த ஃபேமை நீங்க எப்படி யூஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறது உங்க கையில இருக்கு. ஓகேவா? இதுல நான் ஒரு சில பேரை ரொம்ப தெளிவா பாக்குறேன். முக்கியமா ஜாக்லின். ஜாக்லினை பொறுத்தவரைக்கு வெளியே வந்தாங்க, வெளியே வந்தோடனே ரொம்ப தெளிவா தான் கையில இருந்த அந்த ஃபேமை யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க யூடியூப் சேனல் வந்து வீடியோ போட்டு அந்த ஃபேமை பயங்கரமா அங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? இவ்வளவு தான் பண்ண முடியும். இந்த பிக் பாஸ்ல நீங்க வின் பண்ணாலும் இந்த பிக் பாஸ்ல ஃபேம் கிடைச்சாலும் அதை வச்சு வந்து நீங்க பயங்கரமா டமா டிமான் மேல வந்துடலாம்னு கிடையாது. அந்த ஃபேமை நீங்க எப்படி யூஸ் பண்ணி மேல வர்றீங்க அப்படிங்கறதான் இருக்கு. ஓகேவா? அதுல நான் கவனிச்ச வரைக்கும் சௌந்தர்யா அவர்கள் நிறைய ஷோல வந்திருக்காங்க, நிறைய ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய ஆட் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சௌந்தர்யா அவர்கள் ஒரு சைட் போயிட்டு இருக்காங்க. ரயானை பொறுத்த வரைக்கும் நிறைய ஷோல வந்துட்டு இருக்காங்க. ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் யூடியூப்ல வீடியோ போட்டு பயங்கரமா இது பண்ணிட்டு இருக்காங்க. சேம் அதே மாதிரிதான் முத்துக்குமாரன் அவர்களும் அவங்களோட யூடியூப் சேனல்ல வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. ஓகேவா? முத்துக்குமாரனும் அதான் பண்றேன். இப்ப அதை நான் தப்புன்னு சொல்ல வரல, அதை நான் கிண்டலும் பண்ண வரல. ஏன்னா அதுவுமே ஒரு தெளிவான மூவ் தான். நமக்கு ஷோ கிடைக்கலையா, மூவி வாய்ப்பு கிடைக்கலையா, ரைட், நம்ம கையில என்ன ஒரு சோர்ஸ் இருக்கு அதை யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா முத்துக்குமாரன் அவர்கள் தனக்கான யூடியூப் சேனல்ல பயங்கரமா வீடியோ போட்டு அதை வச்சு மக்கள் மத்தியில முத்துக்குமாரன் அப்படிங்கிற ஒரு நபர் இந்த பிக் பாஸ் வீட்ல இருந்தார் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துற மாதிரி ஆக்டிவா சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. ஓகேவா? இது ஒரு தெளிவான மூவ் தான். இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தர் அவங்களுக்கான ஃபேமை யூஸ் பண்ணி ஆகணும். ஓகேவா? அதனால அவங்க வந்து வேஸ்ட், ஒண்ணுமே இல்லை, தகுதி இல்லாத நபர், நாங்க தான் உழைப்ப போட்டோம், அவங்களாம் உழைப்ப போடல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து ரொம்ப ஒரு மோசமான பாயிண்டா எனக்கு ஃபீல் ஆகுது. அது எப்படின்னு உங்களுக்கு தெரியல. அண்ட் நீங்க அசீமை பத்தி ஒன்று சொன்னீங்கல்ல, சேம் அதே மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு நீங்க இப்போ இருக்கீங்க. உங்களுக்கான ஃபேன் மீட் என்னாச்சுன்னு எனக்கு தெரியல. அது அது என்ன கதை எனக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை. அது மேபி உங்களுக்கான பிஸி ஷெடியூலாக இருக்கலாம். ஏன்னா கடைசி வீடியோல ஒரு சில விஷயங்களை மென்ஷன் பண்ணியிருந்தேன், சௌந்தர்யா கூட நிறைய ஷோ அட்டன் பண்றாங்க, பட் முத்துக்குமாரனை மட்டும் காணும் அப்படின்னு. அப்போ நிறைய பேர் வந்து கமெண்ட்ல பண்ணியிருந்தாங்க, ப்ரோ அவர் வந்து பயங்கரமான பிஸியா இருக்காரு ப்ரோ, அவருக்கு ஷெடியூல் வந்து ரொம்ப டைட்டா போயிட்டு இருக்குன்னு. ஷெடியூல் டைட்டா போயிட்டு இருக்க நபர் தான் யூடியூப்ல பயங்கரமா வீடியோ போட்டுட்டு இருக்காரு. என்ன திரும்பி நான் அதை கிண்டல் பண்ண வரல, பட் ஷெடியூல் டைட்டா போயிட்டு இருக்குன்னாங்களே, பட் இன்னும் ஃபேன் மீட்டை காணுமேன்னு தான் நான் கொஸ்டின் வச்சேன். பட் கண்டிப்பா ஃபேன் மீட் வைப்பீங்கன்னு நான் நம்புறேன். பட் 1.5 மாசம் ஆச்சு, நாமினேஷன் ப்ராசஸ்லாம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. அந்த ஃபேன் மீட்டை தான் காணும். உங்களுக்கான ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்து அந்த ஃபேன் மீட் ரொம்ப ஆவலா இருக்காங்க. அந்த ஃபேன் மீட்டை கொஞ்சம் பார்த்து வச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கான ஆடியன்ஸ் கொஞ்சம் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. பார்த்து அது என்னன்னு சொல்லி இப்போ வச்சு விடுங்க. பட் திரும்பி ஒன்று சொல்றேன் ப்ரோ, முத்துக்குமாரன் வந்து ஃபேன் மீட் வைக்கல அப்படிங்கிற விஷயத்தை நான் எடுத்து பேசுறதுனால முத்துக்குமாரனுக்கு வந்து ஃபேன்ஸே இல்லைன்னு நான் சொல்ல வரல. முத்துக்குமாரனுக்கான ஃபேன்ஸ் மீட் எங்கன்னு நான் கேட்கிறேன், அவ்வளவுதான். ஓகேவா? ஏன்னா அந்த ஃபேன்ஸ் மீட்டை பொறுத்த வரைக்கும் சில சேனல்ஸ் வந்து எடுத்து அவங்க பண்ணுவாங்க. எல்லாருமே மோஸ்ட்லி அவங்களா வாலண்டியரா போய் ஒரு ஃபேன் மீட் வைக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு சேனல் வந்து எடுத்து நாங்கள் உங்களுக்கான ஒரு ஃபேன் மீட் வைக்கிறோம், ஒரு இன்டர்வியூ மாதிரி அந்த இடத்துல வைக்கிறோம்னு சொல்லி வச்சு சில பல வீடியோஸ் எடுத்து ஒரு ஃபேன் மீட் மாதிரி வைப்பாங்க. பட் அந்த மாதிரி இன்னும் முத்துக்குமாரனுக்கு யாருமே எடுத்து பண்ணல அப்படிங்கிறதா எனக்கான ஒரு கொஸ்டினா இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் கண்டிப்பாக அந்த ஃபேன் மீட் வைப்பாங்க நான் நம்புறேன். பட் இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நான் திரும்பியும் கடைசியாக மென்ஷன் பண்ணிக்கிறேன். பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நீங்க டைட்டில் வின் பண்றதோ ஃபேம் எடுக்கிறதோ மேட்ரு கிடையாது. அதெல்லாம் எடுத்து வெளியே வந்த பிறகு அதை யூஸ் பண்ணி நீங்கள் எப்படி மேலே வாரீங்க அப்படிங்கிறத ஒரு மேட்ரு. அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஸோ தகுதி இல்லாத நபர், தகுதி உள்ள நபர் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாருமே தகுதியான நபர் தான். தகுதியான நபராக இருக்க போய் தான் எல்லாருமே ஒவ்வொரு இடத்துல இருக்காங்க, எல்லாரும் ஒவ்வொரு ஷோ பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாரும் மேலே மேலே போயிட்டு இருக்காங்க. ஸோ தயவுசெய்து இந்த மாதிரி இன்னும் உட்காந்து நாமினேட் பண்ணுறதை விட்டுட்டு அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தா நல்லா இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கான கமெண்ட்ஸ் நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பா நீங்க வித்தியாசமா கமெண்ட் போடுவீங்க நான் நம்புறேன். கமெண்ட்டை தட்டி விடுங்க. பட் நீங்களே சொல்லுங்க, இந்த வீட்டுக்குள்ள இருக்கும்போது முத்துக்குமார் அவர்கள் சௌந்தர்யா பத்தி என்னென்ன சொன்னாரு, பெரிய காம்படிட்டரெல்லாம் பார்த்தேன்னு சொல்லி சொன்னாரு, இப்போ வெளியே வந்து இப்படி சொல்றாரு, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல போட்டுப்பாங்க. அடுத்த பார்க்கலாம்.